ஹாய், இன்றைக்கி நம்ம வந்துட்டு காய்கறி வேஸ்ட்டு வச்சுட்டு கம்போஸ்ட் தான், உரம் தான் தயாரிக்க போகிறோம். நான் வந்துட்டு ஒரு பெயிண்ட் டப்பா இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக, அந்த டப்பாவை வந்துட்டு சால்ட்ரிங் மிஷின் வச்சு நல்லா ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் வேணுமோ அந்தளவுக்கு ஹோல்ஸ் போட்டு நீங்களுமே வந்துட்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு அட்டை பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து துண்டு துண்டாக கிழிச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்ஸ் வழியாக வந்துட்டு தண்ணி எல்லாமே லீக் ஆகும் இல்லையா, அதுக்காக தான் இந்த அட்டை இது போடுறோம். இதுக்கப்புறமேட்டு தேங்காய் நார் வந்து நம்ம உரித்து எடுத்து வச்சுக்க போகிறோம். அந்த தேங்காய் நாருமே நம்ம அதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். நம்மளுடைய காய்கறி வேஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு உரமாக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வீட்டில் வந்துட்டு போர் அடிக்கும் இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நம்ம இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒர்க் ஒன்று பண்ணலாம். நான் வந்துட்டு தேங்காய் நாருக்கு மேலே கொஞ்சமாக மண் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் மணல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வீடு கட்டக்கூடிய மணல் கூட போட்டுக்கலாம். நல்லா போட்டு கலந்து விட்டு நம்ம வச்சுக்க போகிறோம். இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக வந்துட்டு மக்கிறதுக்காகவும், அந்த காய்கறிகளோட கழிவுகள் நீர்லாம் வந்து வெளியாகும் இல்லையா, அது வந்து வெளியே போகாமல் இருக்க தான் இந்த மெத்தட் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நல்லா போட்டு நல்லா கலந்து வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் என்னென்ன வேஸ்ட் இருக்கோ அந்த வேஸ்ட் எல்லாமே இதில் நம்ம கொட்டிடலாம். ஒரு 30 நாளைக்கு தேவையான வேஸ்ட்டுகள் எல்லாமே நம்ம அதில் வந்து கொட்டி எடுத்துக்க போகிறோம். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு வேஸ்ட் ஆகிறது எல்லாமே இதில் போட்டுடலாம். நான் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறமேட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் அழுகி போயிருக்கும் இல்லையா, அது, காய்கறி வேஸ்ட்டு, தக்காளி வேஸ்ட்டு, இது எல்லாமே நான் வந்து போட்டுக்க போகிறேன். நல்லா போட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு புளிச்ச மோரும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேக்கெட் தயிர் கூட நம்ம வந்து ஊற்றிக்கலாம். புளிச்சு நல்லா தயிர் கூட நம்ம இதில் ஊற்றிக்கலாம். எதுக்காக அந்த தயிர் வந்து ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்துட்டு பாக்டீரியாலாம் ஃபார்ம் ஆகி நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே மக்கும், எளிமையாக வந்துட்டு மக்கிடும். நம்ம வீட்டில் வந்துட்டு சும்மா இருக்கும் போது நமக்கு ரொம்ப போர் அடிக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் பண்ணலாம். நம்ம செடிக்கும் நல்லா உரமாகும். நான் வந்துட்டு இதோட ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபைனலாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.